திருவாரூர் தியாகராஜர் கோவில் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோவில்களுள் ஒன்று. திருவாரூரில் இந்த கோவில் எப்போது தோன்றியது என்பதை கூற இயலாது என்று திருநாவுக்கரசர் வியந்து இத்தலத்தின் தொன்மை மற்றும் அதன் சிறப்பை பற்றி தனது பதிகத்தில் பாடியுள்ளார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். தியாகராஜர் என்றால் கடவுள்களுக்கெல்லாம் ராஜா என்று பொருள். தியாகராஜர் கோவில் கோவில்களிலெல்லாம் முதன்மையானதாக விளங்குகின்றது. 9 ராஜகோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள். இவை வருடத்தின் மொத்த நாட்களை குறிப்பதாக சொல்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்ட சந்நிதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோயில்கள் என பிரம்மாண்டமாக விளங்குகின்றது. இக்கோயிலை பெரிய கோயில் என்றும் சொல்வார்கள். திருவாரூரில் தியாகராஜரின் முகதரிசனம் காண்பவர்கள் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விளமல் சிவாலயத்தில் பாத தரிசனம் காண்பது சிறப்பு. கிழக்கு கோபுரத்தின் உள்புறம் உள்ள 1000 கல் தூண்கள் முன்காலத்தில் திருவிழா காலங்களில் பந்தல் போடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. தியாகராஜ சுவாமிக்கு தினமும் அபிஷேகம் கிடையாது. இந்திரன் பூஜித்த சிறிய மரகத லிங்கத்திற்கு வீதி விடங்க லிங்கம்.